ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையை, நல்ல செய்தியோடு உன் தாய் வந்துள்ளேன். நீண்ட நேரமாக என் பிள்ளையை பார்ப்பதற்கு உன் வாசல் முன் உனக்காக காத்து கொண்டிருக்கிறேன் தங்கமே. என்னை அழைப்பாயா? தாண்டி சென்று விடாதே. மனதில் உள்ள சங்கடங்களை மறைத்து கொண்டு எத்தனை நாட்களுக்குத்தான் வாழ்வாய்? உன் மனதிலிருந்து எப்போதோ நிம்மதியை இழந்து விட்டாய். அமைதி வெறும் வார்த்தைகளில் இருக்கிறதே தவிர உன் மனதில் இல்லையே. வெளியே சொன்னால் உன் கௌரவம் போயிடும் என்று நினைத்து மனதில் பூட்டிய விஷயங்கள் இன்று உன் உடலையும் சேர்த்து பாதிக்கும் நிலைக்கு உன்னை தள்ளி இருக்கிறது. எதையோ இழந்து விட்டதை போன்ற பரிதவிப்பிலேயே ஒவ்வொரு நாளையும் ஒரு யுகமாக நகர்த்தி வருகிறாய். நீ தளர்ந்து விட்டாய். நீ மிகவும் தளர்ந்து விட்டாய். உன்னை தேற்றுவதற்காகவும் உதவிகள் செய்வதற்காகவும் இதோ உன் வாராகி தாய் நல்ல செய்தியோடு உன் வீடு தேடி வந்துள்ளேன். தங்கமே, இந்த தாய் சொல்வதை கேள். அவசரப்படாதே, பதட்டப்படாதே. எதுவும் பாழ்பட்டு விடும். நிதானமான அணுகுமுறைதான் இந்த நேரத்தில் உனக்கு தேவை. நடக்க வேண்டியதை உனக்கு கிடைக்கச் செய்வேன். கிடைக்க வேண்டியதையும் உனக்கு கிடைக்கச் செய்வேன். காலங்கள் மாறப்போகிறது. உனக்கான நேரமாக மாறப்போகிறது. காட்சிகளும் நீ விரும்பியபடி மாறப்போகிறது. அதனால் உன் வாழ்க்கையே மாறப்போகிறது. இந்த தாயை நம்பி சரணடைந்தவர்கள் அவர்கள் யாராக இருந்தாலும் நான் காப்பாற்றுவேன் என்று வாக்குறுதி கொடுத்திருப்பதால் வார்த்தையை காப்பாற்ற நான் பாடுபடுவேன் தங்கமே. இனி உன்னை நிம்மதி நிரந்தரமாக ஆட்கொள்ளப் போகிறது. எதையும் சுலபமாக எடுத்துக்கொண்டு நடக்கப் போகிற நிலைக்கு நீ மாறத்தான் போகிறாய். கவலையே படாதே. எல்லோருக்கும் வாழ்க்கையில் வெற்றி தோல்விகள் உண்டு. அதை எப்படி அவர்கள் வலிமையோடு கையாளுகிறார்கள் என்பதுதான் குறிப்பிடத்தக்கது. கண்கலங்கி நிற்காதே. உன்னை காத்து உன் வழித்துணையாக எங்கும் நிழலாக உன் தாய் வந்து கொண்டே இருப்பேன். இப்போது சொல்கிறேன் கேள். கண்டிப்பாக உன் தேவைகள் பூர்த்தி செய்யப்பட்டு இந்த தாயின் ஆசீர்வாதங்களோடு வந்தடையும் நாள் வெகு தொலைவில் இல்லை, மிக மிக அருகில் வந்துவிட்டது என்று சொல்லதான் வந்தேன். நீ பட்ட கஷ்டங்களுக்கு எல்லாமே விடியல் வரப்போகிறது. ஆம் தங்கமே, உனக்கான வாசல் திறக்கப்பட்டு விட்டது. உனக்கான பாதையையும் உருவாக்கி விட்டேன். நீ என்னிடம் வைத்த அத்தனை கேள்விகளுக்கும் பதில் கொடுக்கும் நேரம் வந்துவிட்டது தங்கமே. உன் வாழ்க்கையில் பயமும் கவலையும் இருந்த இடம் தெரியாமல் மறையப் போகிறது. வேதனையில் இனி ஒருபோதும் உன்னை தவிக்க விட மாட்டேன். உன்னுடைய வேண்டுதல்கள் இனி ஒவ்வொன்றாக நிறைவேறும். அந்த வேலையை நான் துவக்கிவிட்டேன் தங்கமே.
நன்மைகள் என்பதோ காற்று போலத்தான். நீ ஒருவருக்கு நன்மை செய்தால் அது நிறைய பேருக்குடைய வாழ்க்கைக்கு விடிவெள்ளியாக இருக்கும். அது தரும் மன நிம்மதியும் நிறைவும் தான் நிரந்தரம். அதை முதலில் புரிஞ்சுக்கோ. நான் உன்னோடு தான் இருக்கிறேன். நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் இனி நல்ல அடியாக இருக்கப் போகிறது, வெற்றி அடியாக இருக்கப் போகிறது, சிறப்பு அடியாக இருக்கப் போகிறது. அது உன் வாழ்க்கையின் உச்சத்திற்கே கொண்டு செல்லப் போகிறது. உன்னுடைய செயல்கள் அனைத்தும் இனி நன்மையாகவே இருக்கப் போகிறது. எதிரிகள் உன்னை விட்டு விலகப் போகிறார்கள். நல்லவர்கள் மட்டுமே இனி உன்னை சுற்றி வரப்போகிறார்கள். அந்த நல்ல நல்ல உள்ளங்கள் உன்னை கரை சேர்க்கப் போகிறது. உன்னை பாதுகாப்பான வாழ்க்கைக்கு கொண்டு செல்லப் போகிறது. உன் தாய் நான் இருக்கும்போது பிள்ளை நீ ஏன் கவலைப்பட வேண்டும்? உனக்கு நல்ல வாழ்க்கை அமைத்து தருவதுதானே இந்த வாராகி தாயின் வேலை என்பதை புரிஞ்சுக்கோ. இனி உனக்கு வாழ்க்கை நல்ல வாழ்க்கையாகவே அமையும். இப்போதைய நிலை மாறி வெற்றி பெறப் போகிறாய். எழுந்திரு கண்மணியே, புத்துணர்ச்சியோடு வாழச் செய்யும் காரியங்களை பார்த்து மகிழ்ச்சியோடு செய். அதற்கான பலனை உன்னை தேடி வரச் செய்வேன். இந்த தாய் உன்னை கைப்பிடித்து உன் பாதையில் உன்னுடனேயே நான் வந்து கொண்டிருக்கிறேன். குழந்தைகள் வேதனையில் அழும்போது தாய் எப்படி பொறுத்து கொள்ள மாட்டாளோ அதேபோல் உன் வழி என் வழி அல்லவா? நிச்சயமாக சரி செய்து விடுவேன். எதற்கும் பயப்படக்கூடாது. உன் வாழ்க்கையில் இனி நீ நன்றாக இருப்பாய். நீதி கிடைக்கும் என நம்பி என்னை நாடி வந்திருக்கிறாய். கெட்டவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்ற ஆதங்கத்தில் நீ துடிக்கிறாய். நான் மனிதர்களைப் போல் எடுத்ததும் தண்டித்து விட மாட்டேன். அவர்கள் திருந்துவதற்கு காலம் தருவேன் என்பதால் உனக்கு நான் செய்தாக வேண்டும் என்ற விஷயம் தாமதித்துக் கொண்டிருக்கிறது. நடக்காத காரணத்தினால் நீ தடுமாற ஆரம்பிக்கிறாய். தடுமாற்றம் உன்னை அலைக்கழித்து ஓரிடத்தில் நிலைக்க விடாமல் செய்கிறது. இப்போது உனக்கே தெரியும், தருவதற்கு நானும் பெறுவதற்கு நீயும் தயாராக இருந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் உன் நிலையற்ற மனது மட்டும்தான் எனது அருளை நீ பெற்றுவிடக்கூடாது என அவ்வப்போது குழப்பத்தில் ஆழ்த்தி விடுகிறது. மனதை அடக்கு தங்கமே, அதை ஒரு நிலைப்படுத்து. முழுவதுமாக உன் மனதை என் மீது திருப்பு. உன் அனைத்து கவலைகளையும் இந்த தாய் சரி செய்து விடுவேன். நீ எப்போதுமே என் பிள்ளைதான், செல்ல பிள்ளைதான். நீ கேட்டதை விட மேலான ஒன்றை கொடுப்பதற்கான ஏற்பாடுகளை மேற்கொண்டுதான் உன் வீட்டின் முன் நிறைய நேரம், வெகு நேரம், நீண்ட நேரமாக காத்து கொண்டிருக்கிறேன். உன் கவலைகளுக்கு தீர்வு கிடைப்பப் போவதை நீயே அறியப் போகிறாய். அதனால் உன் வாழ்க்கை தரம் முற்றிலுமாக மாறப்போகிறது. பிரச்சனைகள், அது உன்னை பழிவாங்கும் பிரச்சனைகள். உன்னுடைய தினசரி வாழ்க்கையில் ஒரு அங்கமாகவே அது ஆகிவிட்டது. அலையில்லாத கடல் இல்லையே, அதுபோல் பிரச்சனைகள் இல்லாத வாழ்க்கை இல்லவே இல்லை என்று ஆகிவிட்டது. அதை சாதாரணமாக எடுத்துக்கோ. பிரச்சனைகளை கண்டு இனி நீ ஓடிவிட முடியாது. அதை எதிர்கொள்ளத்தான் வேண்டும்.
உன் வியூகம் வெற்றி பெற உன் வாராகி தாயின் பாதத்தில் சரணடையத்தான் வேண்டும். இப்போது சரணடைந்து விட்டாயல்லவா? இனி கவலையே படாதே. உன் வாராகி தாய் அனைத்தையும் பார்த்து கொள்கிறேன். பிரச்சனைகளை சந்திக்கும் போது உன் அறிவில் ஒரு தெளிவு இருக்க வேண்டும். முதலில் பிரச்சனையை பிரச்சனை என்று நீ சொல்லிக்கொள்வதையே நிறுத்திவிட வேண்டும். பிரச்சனையை பிரச்சனை என்று சொல்லும் போதே பயமும் கவலையும் உன்னை கட்டாயம் வந்து கவ்விக்கொண்டு விடும். அதனால் மன அழுத்தம் அதிகமாகிவிடும். அதனால் உன் உடல் நோய்வாய்ப்பட்டுவிடும். அந்த பிரச்சனைக்கு முடிவு எடுக்க முடியாமல் உன் மனம் திண்டாடிவிடும். நிலை தடுமாறும். அப்படியானால் இந்த பிரச்சனையிலிருந்து எப்படி விடுபடுவது தாயே என்றுதானே கேட்கிறாய்? இதற்கு ஒரு வழி சொல்லுங்கள் தாயே என்றுதானே கேட்கிறாய்? உண்டு தங்கமே, நிச்சயமாக உனக்கு காண்பிப்பேன். முதலில் பிரச்சனையை பிரச்சனை என்று சொல்லாமல் அது ஒரு சவால் என்று கூறிவிடு. இது ஒரு சவால் என்று உன் மனதில் எண்ணிவிடு. இது சவால் தானே, சந்தித்து பார்த்து விடலாம் என்று நினைத்துவிடு. மோதி பார்த்து விடலாம் என்ற தன்னம்பிக்கையை வளர்த்துக்கொள் என நினைக்கும் போதே உன்னிடம் ஒரு துணிச்சல் தானாக வந்துவிடும். அதிலேயே உனக்கு பாதி வெற்றி கிடைத்தாகிவிடும். துணிவோடு போராடும் ஒருவரை உன் வாராகி தாய்க்கு மிகவும் ரொம்ப பிடிக்கும். எனவே மீதி வெற்றியை உன் தாய் பரிசாக கொடுத்து விடுவேன். எனவே துணிவோடு போராடு. துணிவோடும் போராடும் நீ எனது செல்ல பிள்ளை. அதனால் பிரச்சனையை பிரச்சனை என்று எண்ணாமல் அதை ஒரு சவாலாக ஏற்று வெற்றி கொண்டுதான் பாரேன். வெற்றி பெறுவாய். இதை இன்னொரு முறை கேட்டுத்தான் பாரேன். உன்னுடைய மனசு தெளிவு பெற்றுவிடும். உன் மனதில் துணிவு வந்துவிடும். அதனால் உனக்கு நல்ல காலம் பிறந்துவிடும். வெகு விரைவில் உன்னுடைய வேண்டுதல்கள் அனைத்தையும் கண்டிப்பாக நிறைவேற்றி விடுவேன். நான் சொன்னதை மட்டும் செய். என் பிள்ளைகளை எப்போதும் நான் தனித்தே பார்ப்பதில்லை. உனக்கானதை நிச்சயமாக அனைத்துமாக உருவாக்கப்பட்டு விடுவேன். விரைவில் உன்னுடையதை அனைத்தையும் நிறைவேற்றி காண்பிப்பேன். நம்பிக்கையோடு இரு. ஓம் ஸ்ரீ வாராகி தாயை போற்றி போற்றி.